வணக்கம் நண்பர்களே. PS Ramaiah அவர்கள் எழுதியிருக்கிற நட்சத்திர குழந்தைகள் என்ற சிறுகதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். சோமசுந்தரம் என்ற அப்பாவும் அவருடைய 6 வயது பெண் குழந்தையான ரோகிணியும் பேசிக்கிற மாதிரி இந்த கதை தொடங்குகிறது. அப்பா, நட்சத்திரங்களுக்கு கூட அப்பா இருக்கிறாங்களா? உண்டுமா. அவர் யாருப்பா? சாமி. சாமி உன்ன மாதிரியே அழகாக இருப்பாராப்பா? ஆமாம்மா, அவர் ரொம்ப அழகாக இருப்பார். இந்த நட்சத்திரம்லாம் எப்படிப்பா பறக்குது? நாம் சத்தியத்தை பேசுவதால் நாம் ஒவ்வொரு தடவையும் உண்மையை சொல்லும்போது ஒரு நட்சத்திரம் பிறக்குது. நான் கூட நிஜத்தை சொன்னால் நட்சத்திரம் பிறக்குமாப்பா? ஆமாம்மா, நீ ஒவ்வொரு தடவையும் நிஜம் சொல்லும்போது ஒரு நட்சத்திரம் பிறக்கும். அப்போ நம்ம ஊரில் இருக்கிற அவ்வளோ பேரும் குழந்தைங்க எல்லாம் நிஜத்தையே பேசினா எவ்வளோ நட்சத்திரம் பிறக்கும். இரண்டு கைகளையும் விரித்து காட்டி இவ்வளவு நட்சத்திரம் பிறக்குமா இல்லையா? ஆமாம்மா என்று அந்த குழந்தையும் அப்பாவும் பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் இப்போ இந்த குழந்தை என்ன நம்புதுனாக்கா, ஊரில் இருக்கிறவங்க உண்மை பேசுகிற போது ஒரு நட்சத்திரம் பிறக்கிறது அப்படின்ற எண்ணத்தோடு அந்த குழந்தை இருந்து கொண்டிருக்கிறது. அப்பா வேற வேலையாக தபால் அலுவலகத்துக்கு போயிட்டு தனக்கு வந்திருக்க கடிதம் செய்தித்தாள்லாம் வாங்கிட்டு திரும்பி வராரு. இந்த குழந்தை எப்போ சாயந்தரம் ஆகுன்னு பார்த்துட்டு குளிச்சுட்டு பாவாடை சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மரத்துக்கிட்ட வந்து நின்று வானத்தையே உத்து பார்க்குது. சூரியன் மறைகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக நட்சத்திரங்கள் தெரிய ஆரம்பிக்குது. ஒவ்வொரு நட்சத்திரமாக வர வர இந்த குழந்தைக்கு ஒரே மகிழ்ச்சி, துள்ளி குதிக்குது. அம்மா ஊரில் யாரோ உண்மை சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு குதிக்குது. அவங்க அம்மாவுக்கு ஒன்றும் புரியல, ஏதோ குழந்தை விளையாடுது அப்படின்னு நினச்சிட்டு இருட்டில் ஏமா வெளியில் நிற்கிற, நீ உள்ளவான்னு கூப்பிட்றாங்க. மறுபடியும் இந்த குழந்தைக்கு இன்னும் எக்கச்சக்கமான நட்சத்திரம் வர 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 ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுது. ஒரே ஆட்டம் போடுது. அவங்க அம்மா வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குது. அவங்க அம்மாவும் முத்தம் கொடுக்குறாங்க. இதனால தான் அப்பா வெளியில் போயிருந்த அப்பா சாயந்தரம் நேரம் வீட்டுக்குள்ளே வராரு. அப்போ அந்த குழந்தை கத்துது, அப்பா ஊரில் ரொம்ப பேர் உண்மை பேசுகிறாங்கப்பா, ஒரே நட்சத்திரமாக வந்துக்கிட்டு இருக்குப்பா அப்படின்னு இந்த குழந்தை கத்துது மகிழ்ச்சியாக. ஆனால் அப்பாவுக்கு அது புரியல. காலையில் சொல்லிட்டு இருக்கும்போது சொல்லியிருந்தாரே தவிர அவருக்கு மனத்தில் அது நிற்கலை. சரி ஏதோன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டார். இப்போ குழந்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு நட்சத்திரம் அங்கேருந்து கீழே தவறி விழுகிறது. எரிகல்லாக எரிந்து விழுகிற காட்சியை பார்ப்போம் இல்லையா? அதை பார்த்த உடனே இந்த குழந்தை அழுது, ஐயோ யாரோ ஒருத்தவங்க போய் சொல்லிட்டாங்க, ஒரு நட்சத்திர குழந்தை செத்து போயிடுச்சு அப்படின்னா அவங்க அப்பா எப்படி வருத்தப்படுவார் அப்படின்ட்டு இந்த குழந்தை ஒரே அழுகையாக ஓடி வருது. அவங்க அப்பா வந்து இப்போதான் என்னம்மா எதுக்கு அழுறன்னு உடனே, அப்பா நம்ம ஊரில் யாரோ ஒருத்தவங்க பொய் சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னுது.
என்னம்மா ஏன் அப்படி சொல்கிறேன்னு அப்பா தெரியாமல் கேட்குறாரு. நீ தானப்பா சொன்ன, ஒருத்தவங்க நிஜம் சொன்னால் நட்சத்திரம் பிறக்கணாக்கா, அப்போ நட்சத்திரம் கீழே விழுந்ததுன்னா யாரோ ஒருத்தவங்க பொய் சொல்லிட்டாங்கன்னு தானப்பா அர்த்தம். அப்போ அவங்க அப்பா எப்படிப்பா வருத்தப்படுவார் என்று அந்த குழந்தை சொல்கிறது. அந்த கதையை PS Ramaiah இப்படி நிறைவு செய்கிறார். அந்த பச்சை உள்ளத்தில் எழுந்த துக்கத்தையும் அதன் துன்பத்தையும் நாவின் மொழிகளால் விவரிப்பது இயலாத காரியம். அது இருதயம் இருதயத்தினோடு தனது சொந்த பாஷையில் உணர்த்த வேண்டிய புனிதமான ஒரு துக்கம். நன்றி, வணக்கம்.